தான் பிசாசு வந்து ஆட்டம் போடுறான், உங்களை பயமுறுத்துறான். நீங்க சொல்லி பாருங்க, ஏ அவங்கள்ட்ட வச்சுக்காதப்பா, அவங்க அப்பா வந்து மினிஸ்டர்ப்பா, அவங்கள்ட்ட வச்சுக்காத, அவங்க சொந்தக்காரங்க மினிஸ்டர் சொல்லுவாங்கல்ல. அப்போ நான் இயேசுவுக்கு சொந்தம், அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்குன்னு தைரியமா நீங்க சொல்லுங்க. பிசாசை பயப்படுவான், அவன்கிட்ட வச்சுக்காத, இயேசு இருக்கிறார் அவனுக்கு, அவளுக்கு இயேசு இருக்கிறார்னு. நம்ம விசுவாசத்துல குறைவுபட்டனாலதான் சாத்தான் நம்ம மேற்கொள்ளுகிறான். அதனால ஆண்டவரே சொல்றார், நீ எனக்கு சொந்த ஜனமாய் இருக்கும்படி நான் உன்னை தெரிந்து கொண்டேன். சந்தோஷமா சொல்லுங்க, நான் இயேசுவுக்கு சொந்தம். ஆண்டவரே உம்முடைய சொந்த ஜனமா என்னை வைத்திருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் உம்முடைய சொந்த ஜனமாய் இருக்க என்னை தெரிந்து கொண்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம். எனக்காக ரத்த சிந்தி மீட்டெடுத்து உம்முடைய சொந்த பிள்ளையாக என்னை அணைத்து கொண்ட அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.